அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வழக்கில் பார்த்தீங்கன்னா, நம்ம கேட்கக்கூடிய ஆவணங்களை தராமல் நாட்களை கடத்திக்கிட்டு இருக்கிறது தான் பள்ளி தரப்போட வேலையாக இருந்துக்கிட்டு இருக்குது. நம்ம வழக்குக்கு வந்த சிபிசிஐடியும் முறையான தகவலை, எடுக்க வேண்டிய தகவலை எடுக்காம தான் சார்ஜ் ஷீட் போட்டிருக்காங்க. சார்ஜ் ஷீட் போடவே ஏற்கனவே நாட்களை கடத்தினாங்க. சார்ஜ் ஷீட் போட்டு நம்ம படிக்கிறதுக்கு, படித்து அதில் எது எது விட்டு போயிருக்கு அப்படின்னு பார்க்குறதுக்கு நமக்கும் கொஞ்சம் காலம் தேவைப்பட்டது. நம்ம படித்து என்ன தகவல்லாம் அதில் இல்லை அப்படிங்கிறத எடுத்து எழுதி நம்ம எத்தனையோ பெட்டிஷன் போட்டோம். அப்போ வந்து வாய்தா தான் வாங்கிட்டு இருந்தாங்களே தவிர நம்ம கேட்கக்கூடிய தகவலை தரல. கண்டிப்பாக நமக்கு இருபத்தி எட்டாம் தேதி எல்லா தகவலும் கிடைக்கும் அப்படின்ற முழு நம்பிக்கையோடு தான் போனோம். திரும்பவும் நமக்கு ஏமாற்றம் தான் கிடைச்சிச்சு. ஆனால் நீதியரசர் வந்து அவங்களுக்கு அவங்க கேட்கக்கூடிய தகவல் அனைத்தும் நியாயமானது, நீங்கள் வந்து கண்டிப்பாக கொடுக்கணும், ஏன் கொடுக்கல, சிசிடிவி பதிவெல்லாம் எதற்காக ஓடலை, அதெல்லாம் ஓடுனா தானே அவங்களுக்கு புரியும், இல்லைன்னா நீங்கள் எதையோ மறைக்கிற மாதிரி தானே முடிவாகும், அதனால அந்த சிசிடிவி அனைத்தும் ஓடுறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது போல் கால் ரெக்கார்டு எல்லாமே நீங்கள் கொடுக்கணும், ஏன் கொடுக்காம இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னாங்க. இந்த சார்ஜ் ஷீட்டை வந்து நானும் படித்து பார்த்துருக்கேன். ஏனோ தோனோன்னு தான் ஏதோ ஒரு சாதாரண ஒரு கேஸ் மாதிரி நீங்கள் கையாண்டிருக்கீங்க, இந்த கேஸோட முழு தன்மையும் இதில் நீங்கள் தரல அப்படின்னு நீதியரசர் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வாய்தா போட்டிருக்காங்க. அன்னைக்காவது எந்த ஒரு கோல்மாலும் பண்ணாமல் பள்ளி தரப்பும் சிபிசிஐடியும் முழுமையான தகவலை கொண்டுகிட்டு வந்து தருவாங்களா தர மாட்டாங்களா அப்படிங்கிற கேள்விக்குறியில தான் நம்ம இருந்துக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக பத்தொன்பதாம் தேதி என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போங்க. பள்ளி தரப்பு வந்து கொடுக்க வேண்டிய தகவலை கொடுக்கறதில்ல. நம்ம வந்து எங்கே போகிறோம், என்ன பண்ணுறோம், இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுறதே அன்னைய தேதியிலேருந்து இன்னைய தேதி வரைக்கும் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட உண்மையும் நேர்மையும் இருந்தால் நம்மளை வந்து அவங்க பின்தொடரணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. என்ன பின்தொடர்ந்து அவங்க என்ன பண்ணிக்க போகிறாங்க அப்படின்னும் தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் போயிட்டு பதிமூணாம் தேதி அங்கே உட்காந்துக்கிட்டு கத்துறேன், கதறேன், அழுவுறேன். ஆனால் அதுக்கான பதிலை அவங்க சொல்லாமல் அந்த பள்ளிக்கூடத்தில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு பெண் ஆசிரியரை அனுப்பி அவங்க என்னெல்லாம் பேசிக்கிறாங்க, அந்த அம்மா என்னெல்லாம் பேசுது, போகுது, வருது அப்படிங்கிறத நீ போயிட்டு வீடியோ எடுத்துட்டு வா அப்படின்னு பதிமூணாம் தேதியே ஒரு பெண் ஆசிரியரை அனுப்புகிறாங்க. அந்த அம்மாவும் வந்து நம்ம புள்ள போயிடுச்சுன்னு நம்ம கத்துறோம், கதறோம். அந்த அம்மா நம்ம ஆட்களோட பத்தோட பதினொன்னா நின்றுக்கிட்டு நம்மளை வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்குது. நான் அடிக்கடி அந்த பள்ளிக்கு நான் போயிருக்கேன். அதனால எனக்கு வந்து ஓரளவுக்கு அங்கே இருக்கக்கூடிய மிஸ்ஸுங்க சாருங்களுடைய முகம் வந்து தெரியும், ஆனால் பேர் தெரியாது. அவங்கள நம்ம பார்த்துருக்கறனால அவங்க நம்ம எதுக்கு அவங்க பேரெல்லாம் கேட்க போகிறோம். நான் சரின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வீடியோ எடுக்குது. அப்புறம் போயிட்டு நான் இருந்துட்டு, அம்மா என் புள்ள போயிட்டான்னு நான் கத்துறேன் கதறேன், நீ வந்து இந்த மாதிரி க பள்ளிக்கூடத்துக்கு வேலை பார்க்குறியே, உனக்கெல்லாம் மனசாட்சி இருக்கா, உனக்கெல்லாம் பிள்ளைங்க இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அழுத உடனே அந்த அம்மா நான் சொல்லிட்டு இருக்கக்குள்ளேயே குடு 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 குடுன்னு ஓடுறா, உள்ற ஓடிவிட்டா. இந்த மாதிரி ஆட்கள் இருக்கிறனால தான் அந்த சாந்தியும் ரவிக்குமாரும் எல்லா தவறுகளையும் செஞ்சுக்கிட்டு வராங்க. என்ன மாதிரி தாய்கள் வந்து கதறிக்கிட்டு இருக்கிறோம். அதுக்கு காரணம்னா இந்த மாதிரி ஒரு சில பெண்மணிகளும் ஒரு சில ஆண்களும் இருக்கிற ஒரு காரணத்தால தான் தப்பு செஞ்சிருக்கான் அப்படின்னு தெரிஞ்சும் அவனுக்கு துணை போறாங்க பாத்தீங்களா. அதுதான் இவன் தப்பு தான் பண்ணணும்னு தெரிஞ்சுமே விடிஞ்சுதோ விடியலையோ இந்த பாப்பாவுக்கு சொல்லி கொடுக்கக்கூடிய ரெண்டு மிஸ் ஹரிப்பிரியானும் பாரதி பிரியா ரெண்டு பேரும் வந்து ஜிஹெச்ல நின்னாலுவோ ஒரு பெத்த தாயை பார்த்து ஒரு ஒன்று பேசல, எங்களை பார்த்த உடனே ஓடுனாலோ. அதே போலதான் அன்னைக்கு போயிட்டு நாங்கள் பள்ளிக்கூடத்துட்டு அழுவக்குள்ள ஒரு அம்மா வந்து வீடியோ எடுக்குது. ஏம்மா உனக்கு இந்த வேலை, என் புள்ள போயிடுச்சின்னு நான் கதறேன், நீ வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறியானதும் ஓடுறா உள்ற பள்ளிக்கூடத்து உள்ளார ஓடுறா. இப்படிலாம் கை வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க சில நாதேரி ஜென்மங்கள். விழுப்புரத்துலேயும் என்னை எத்தனையோ பேர் தொடர்ந்து வந்தாங்க, வீடியோ ஃபோட்டோலாம் எடுத்தாங்க. நம்ம எங்கே போகிறோம், என்ன கலர் சீலை கட்டியிருக்கோம், இதை தான் வேவு பார்த்துக்கிட்டு இருக்கிறானுவோ இந்த பள்ளிக்கூடத்துக்காரனுவோ. அந்த பதிமூணாம் தேதியே இதே போல் அந்த அம்மா ஃபஸ்ட்டு வீடியோ எடுத்துகிட்டு ஓடிட்டா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே அந்த பள்ளிக்கூடத்தில் தான் வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஆள், அதுவும் அந்த அங்கேயே தங்கிக்கிட்டு அங்கேயே சாப்பிட்டுக்கிட்டு அங்கேயே இருக்கிறாரு. அந் அந்த ஆள் வந்து அந்த ஸ்கூலில் என்ன வேலை பார்க்குறாரு அப்படின்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் அந்த பள்ளிக்கூடத்தில் நிறைய நாள் நான் பார்த்துருக்குறேன் அந்த ஆளை. அந்த ஆள் அப்படி தான் டூ வீலரில் வந்து நம்ம என்ன பேசுகிறோம் ஏது பேசுகிறோம் அப்படிங்கிறதையும் அந்த ஆளும் பார்த்துக்கிட்டு நின்றுக்கிட்டு இருந்தார். நான் போயிட்டு அந்த ஆளுக்கிட்ட, ஐயா என் பிள்ளைய இந்த மாதிரிலாம் உங்கள் பள்ளிக்கூடத்துக்காரன் பண்ணியிருக்கானே, இது எந்த வகையில் ஐயா நியாயம் அப்படின்னு சொல்லி அழுவுறேன். ஆனால் அந்த ஆள் ஒன்றுமே பேசாமல் வண்டியை எடுத்துக்கிட்டு நைஸாக கைண்டு போயிட்டான். இந்த மாதிரி ஜென்மங்கள் இருக்கிறனால தான் ரவிக்குமாருக்கும் சாந்திக்கும் இன்னும் துணிச்சல் அதிகமாக ஆகிட்டு இருக்கு. நம்ம தப்பு செஞ்சோம் அப்படின்னு நல்லா தெரிஞ்சும் நமக்கு வேலை பார்த்துக்கிட்டு நம்ம நம்ம கொடுக்கக்கூடிய பணத்துக்கு அடிமையாகிக்கிட்டு இருக்கக்கூடிய மக்கள் இருக்கிற வரைக்கும் நம்ம எவ்வளோ தவறு வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் அவன் இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறான் இந்த ரவிக்குமாரும் சாந்தியும். அதே நபர் தான் அந்த பதிமூணாம் தேதி ஒரு ஆள் வண்டியில வந்து பார்த்துக்கிட்டு நின்னான்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அதே நபரு தான் இப்போ இருபத்தி எட்டாம் தேதி நம்ம கள்ளக்குறிச்சி கேஸுக்கு போகக்குள்ள கோர்ட்டுக்கு வந்திருந்தாப்புல. என்னடாப்பா இந்த ஆள் இன்னைக்கு கோர்ட்டுக்கு வந்திருக்கிறான் யான்னு தெரியலையே அப்படின்னு நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்போ நிறைய பேர்த்திட்ட நான் சொன்னேன், இந்த மாதிரி இவன் பள்ளிக்கூடத்துல வேலை பார்க்குறவன் இன்னைக்கு வந்திருக்கிறான், நம்ம என்ன பண்றோம் ஏது பண்றோன்னு நம்மளை ஃபாலோ பண்றதுக்கு வந்திருக்கான் நாட்டுக்கு அப்படின்னு ஒரு ரெண்டு பேர்த்திட்ட சொன்னேன். அதுக்கு அவங்க சொன்னாங்க, அம்மா இவன் போன வாரமும் வந்தான் அப்படின்னாங்க. நான் ஆனா அவனை போன வாரம் பார்க்கலங்க, இந்த வாரம் தான் பார்த்தேன் அப்படின்னு. அப்படியே கோர்ட்ல வந்து யாரோ அப்படிங்கிற மாதிரி நிக்கிறது, நம்மளெல்லாம் வீடியோ எடுக்கிறது, நம்மளை ஃபோ- இது பண்றது, இந்த மாதிரி வேலைகளெல்லாம் பள்ளி தரப்பு செஞ்சுக்கிட்டு இருக்குங்க. அந்த ஆளை வந்து பேர் எனக்கு தெரியாது. அந்த ஆள் பார்த்தீங்கன்னா நம்ம பிரகாஷ் அண்ணன் போயிட்டு அந்த பள்ளிக்கூடத்துல ஒரு வீடியோ எடுத்துட்டு வந்தார் பார்த்தீங்களா, அந்த வீடியோல கூட அந்த ஆள் முகம் இருக்குதுங்க.
கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம இந்த மாதிரி வேலைகளெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது அவங்களுக்கும் குழந்தைகள் பொண்டாட்டி பிள்ளைகள்லாம் இருக்கா இல்லையான்னு தெரியல. ஒரு பிள்ளைய பறி கொடுத்த ஒரு தாயை வேவு பார்க்க வரானுவோ அப்படின்னா அந்த மாதிரி ஜென்மங்கள்லாம் என்னன்னு சொல்றதுன்னு தெரியலங்க. இவனுங்க நம்ம கேட்கக்கூடிய அனைத்து தகவலையும் கொடுத்துட்டா வேலையே முடிஞ்சிச்சு. அதை கொடுக்காம அதை ம- எத்தனை நாட்கள் மறைச்சிக்கிட்டு இருக்கிறானோ. இப்ப திட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்னையோட அறுநூத்தி தொண்ணூறு நாட்கள் கடந்து போயிடுச்சு. இந்த அறுநூத்தி தொண்ணூறு நாளாவே இவனை இழுத்தடிச்சுக்கிட்டு இருக்கிறானுங்களே தவிர முறையான தகவலை எதுவுமே தரத்துக்கு ஒத்து உழைக்கிறதே கிடையாதுங்க. ஆட்களை வச்சு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறானுவோ. இந்த மாதிரி வேலை பார்த்துக்கிட்டு நாட்களை கடத்திக்கிட்டு இருக்கிறானுவோ. இவனுங்க மேல தப்பு இல்லை அப்படின்னா எல்லா தகவலும் தூக்கி கடாச வேண்டியதானே, எதுக்கு மறைக்கிறானுவோ? என்னை எதுக்காக தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறானோன்னு தெரியலங்க. இவனுங்க எப்படிதான் நம்மளை தொடர்ந்து ஃபாலோ பண்ணினாலும் சரி, அவனுங்க என்ன பண்ணினாலும் சரி, நம்ம நீதிக்கான பயணத்துல தொடர்ந்து பயணிச்சுட்டே இருப்போங்க. நன்றி, வணக்கம்.